பாகிஸ்தானில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் இந்தியா பங்கேற்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்பார் என வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. அக்டோபர் 15, 16ஆம் தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு இஸ்லாமாபாத்தில் நடைபெறுகிறது. மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்க பாகிஸ்தான் அழைப்பு விடுத்திருந்தது. மற்ற உறுப்பு நாடுகள் பங்கேற்பது உறுதி செய்யப்பட்டாலும் இந்தியா பங்கேற்குமா இல்லையா என்ற கேள்வி தொடர்ந்தது. இப்போது மாநாட்டில் பிரதமர் மோடிக்கு பதிலாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொள்கின்றனர். 10 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியுறவு அமைச்சர் ஒருவர் இஸ்லாமாபாத் செல்கிறார். கடைசியாக கடந்த 2015ஆம் ஆண்டு அப்போதைய வெளியுறவு அமைச்சராக இருந்த சுஷ்மா சுவராஜ் இஸ்லாமாபாத் சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை சென்றுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கொழும்புவில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து பேசினார். இலங்கையின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என புதிய அரசாங்கத்திற்கு உறுதியளித்ததாக ஜெய்சங்கர் தெரிவித்தார். இந்தியா இலங்கை கூட்டுறவின் பல்வேறு பரிமாணங்களை மதிப்பாய்வு செய்ததாகவும் கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக இலங்கை சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கையின் புதிய அதிபராக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்தார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சார்பாகவும் பிரதமர் மோடியின் சார்பாகவும் இலங்கை அதிபருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததாக ஜெய்சங்கர் பின்னர் தெரிவித்தார். இரு நாடுகள் மற்றும் பிராந்திய மக்களின் நலனுக்காக ஒத்துழைப்பை ஆழமாக்குவது மற்றும் இந்தியா இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.